வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஒரு இடம் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த இடம் நத்தம் பட்டாவில் வருது. ஸோ நத்தம் பட்டாவில் இடம் வாங்கலாமா?
எஸ், நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. நத்தம் பட்டாவில் கண்டிப்பா இடம் வாங்கலாம். அது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்ட இடம் தான் நத்தம். அதுக்காக பட்டா கொடுக்கறது தான் நத்தம் பட்டான்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு பட்டா மட்டும் போதாது, டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, பொசஷன் ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க.
ஓகே மேடம், நத்தம் பட்டா முழு உரிமையா?
கண்டிப்பா இல்ல. நத்தம் பட்டால முழு உரிமை கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு டைட்டில் டீட் இல்ல. So thirty years of document verification and possession verification compulsory.
எத்தனை வருட குடியிருப்பு இருந்தால் உரிமை வரும்?
இது ஒரே மாதிரி கிடையாது. ஃபேக்ட்ஸ் அண்ட் ப்ரூஃப்ஸ் இது அடிப்படையில தான் ஒவ்வொரு கேஸும் தீர்மானிக்கப்படும்.
நத்தம் நிலத்தில் வீடு கட்டலாமா?
கண்டிப்பா கட்டலாம். ஆனா அதுக்கு local body approval and clearance கண்டிப்பா வேணும்.
அஹ் நத்தம் பட்டாவில் எத்தனை மாடி வரைக்கும் கட்டலாம்? அதுக்கு பர்மிஷன் கிடைக்குமா?
எஸ், இதுவும் பல பேருக்குள்ள இருக்கிற கொஸ்டின் தான். வீடு கட்டலாம்னு சொல்லிட்டீங்க, ஆனா எப்படி கட்டணும், எத்தனை மாடி கட்டணும்னு நிறைய பேருக்குள்ள கேள்வி இருக்கும். நத்தம் இடத்துல மூணு மாடி வரைக்கும் நீங்க வீடு கட்டிக்கலாம். அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கவர்மெண்டோட அப்ரூவல் படி தான் நீங்க அந்த இடத்துல கட்ட முடியும். மூணு மாடிக்கு மேல போனா அது கமர்ஷியல் பர்பஸ்ல வந்துரும்.
ஓகே மேடம், இதுல அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியுமா? அதுக்கு பர்மிஷன் கிடைக்குமா?
நோ, நத்தம் இடத்துல கண்டிப்பா தனி வீடா தான் கட்ட முடியும். அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியாது. சப்போஸ் கட்டிட்டீங்கன்னா அது கமர்ஷியல் பர்பஸா மாறிடும். நத்தம்பட்டா அப்படிங்கிறது குடியுரிமைக்கான இடமே தவிர அது கமர்ஷியல் கிடையாது. நத்தம் பட்டால இடம் வாங்க போறீங்களோ இல்ல வீடு கட்ட போறீங்களோ, எது பண்ணாலும் கண்டிப்பா லீகல் கிளியரன்ஸ் பார்த்து வாங்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்களும் சேஃப், உங்க இடமும் சேஃப். நத்தம் பட்டாவை பத்தி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.